ஏய் ஜாலி ஜாலி.
ஏலே மதனே, என்னடா துளி குச்சி வர மாடு மாதிரியே
பா காலண்டு பார்த்தா லீவ் விட்டுக்கிறாங்கப்பா.
லீவ் விட்டாங்களா? அப்ப எனக்கு வேலை கொஞ்சம் போய் சாணி வரா போடா. நான் மாடு சாணி போட்டு வச்சுக்கிட்டு போய் சாணி வாரு போ.
பா என் ஃப்ரெண்ட்ஸு இந்த லீவில் ஊட்டி கொடைக்கானல் போகிறாங்கப்பா.
அவனுங்க பணக்காரங்கப்பா, அவனுங்க போவாங்க. இப்போ உனக்கு என்னப்பா,
நானும் போகலாம் மாதிரி இருக்கேன்பா.
நீ போறியா? என்ன டேய், ஏலே வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கு, தொழுபத்தில் மாடு சாணி போட்டுக்கு பாராடி, போய் சாணி வரா போடா.
பா இந்த எக்ஸாம் படித்து படித்து மண்டையில் குழம்பி போயிடுச்சுப்பா.
மண்டை குழம்பி போயிடுச்சா?
அதான்ப்பா டூருக்கு போகலான்னு இருக்கிறேன்.
நீ என்ன படிச்சு கேட்டுட்டு உனக்கு மூளை குழம்பி போயிடுச்சு. நாலு பாடத்துல முட்டை வாங்கி ஃபெயில் ஆகிற நாய் நீ. பேக் குறா, என்ன எதுன்னு போய்க்கிற பேக் குறா. ஏடா ஒண்ணுமே இல்லை பேக்ல. டேய் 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 என்னடா இது?
பா வ வேணாம்பா வேணாம்பா.
ஏண்டா புத்தகமே இல்லை, எதுடா பேக் எடுத்துன்னு போற நீ?
பா பொண்ணுக்கு முன்னாடி கெத்து காமிச்சிக்கிறதுக்கே எடுத்துன்னு போகிறேன்பா.
இந்த வயசுல உனக்கு என்ன கெத்து கேக்குது? நாங்க பள்ளிக்கூடத்துக்கு போற காலத்துல பள்ளிக்கூடத்துக்கு போனோமா வந்தோமான்னு தானே இருப்போம். கெத்து போறது செத்து போறதுலாம் தொழில் இல்லடா.
பாப்பா
எங்க காலத்துல நாங்க பள்ளிக்கூடத்துக்கு போனோமா வந்தோமான்னு இருப்போம், எந்த பொண்ணு திரும்பி பார்க்க மாட்டோம்டா. அப்படி படிச்சுனா நாங்களாம்.
அப்பயும் ஃபெயில் ஆயிட்டா?
அப்ப குடும்ப சூழ்நிலை படிக்க முடியல என்னால. அதுதான் உன்னை படிக்க வச்சு ஏதாவது பெரிய ஆளாகலாம் பார்த்தா நீ சுத்திங்கிறாடி. சரி இப்படின்னா உனக்கு விஷயம்,
பா அதான்ப்பா ஊட்டி கொடைக்கானல் போனால் கொஞ்சம் சேஞ்சு கிடைக்கும்பா.
அதுக்காண்ட அம்மா தூரம் போற? போய் நம்பர் பஸ் ஸ்டாண்டுக்கு போ, அங்கே தட்டி எடுத்துன்னு போனா அங்கே சேஞ்ச் கொடுப்பாங்க, போய் வாங்கிட்டு வா போ. ஏன்டா டேய், ஏன்டா ஏன்டா என் மானத்தை வாங்கிறது பாக்காது?
ஆ புரியலப்பா.
ஏன்டா நாலு பாடத்தில் ஃபெயில் ஆகி என் மானத்தை வாங்குறது பத்தாம இப்போ ஊட்டி கொடைக்கானலுக்கு போய் அங்கே பிச்சை எடுத்து சேஞ்சு வாங்கி என் மானத்தை கப்பலேத்த பார்க்குறியா? ஏய் ஏய் இன்னொரு தடவை டூருக்கு போகிறேன் கேருக்கு போகிறேன் என்னை பார்க்க வந்தேன்னு வச்சுக்கியேன், உனக்கு பிச்சை ஐடியா கொடுத்த உன் ஃப்ரெண்ட்ஸை பிச்சு பேன் பார்த்துருவேன். போய் வேலையை பாரு போ.
ஆடா பாயிங்களே, நான் சொன்ன சேஞ்சே வேற. அவர் என்ன புரிஞ்சுன்னு போறாரு பார்த்தியா? டூருக்கு போனால் மைண்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்னு சொன்னா அவர் நான் சில்லறை சேஞ்சை பற்றி சொல்லிட்டு போறாரு.
என்னடா மவனை ஏதோ படிச்சுங்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்பா, நாளைக்கு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு தான்ப்பா இருக்கேன்.
உங்க அப்பா தான் படித்தேன், உருப்பட்டுனா பாரு. அதனால ராப்பாகலா படித்தவனும் ராவா ஊற்றி குடித்தவனும் உருப்படுதா சரித்திரமே இல்லைடா. அளவா படி, சோடா ஊற்றி குடி.
உனக்கு என்னப்பா தெரியும் படிப்போட அருமை பற்றி? நீ எத்தனாவது வரைக்கும் படிச்சுக்கிற?
என்ன கேட்ட, நான் படிக்கலையா? உங்க அப்பா பத்தாவது படிச்சுக்கிறேன்டா. அதுக்கப்புறமா என்னை ஃபெயில் பண்ணி விட்டாங்களா ஸ்கூல்ல, அவர் படிக்க முடியல என்னால்.
ஃபெயில் பண்ணி விட்டாங்கன்னு சொல்லாதப்பா, நீ படிக்காமல் ஃபெயில் ஆகிட்டுன்னு சொல்லு.
அந்த காலத்தில் நாங்கள் இருந்த நிலைமைக்கு அந்த பத்தாவது படிச்சு போகிறது பெரிய விஷயம்டா. உங்க அப்பா படிச்சு வந்துக்கிறது பார்த்து நீ பெருமை பண்ணடா.
அதெல்லாம் ஒரு பெருமையாப்பா? சரி இரு, நீ படிச்சுக்கிறதுலேருந்தே நான் ஒன்று ஒரு கேள்வி கேட்குறேன். ஆத்திச்சூடினா என்னன்னு சொல்லுப்பா.
டேய் ஏதாவது ஒரு கேள்வியாடா? ஆத்திச்சூடி படிக்காம வந்திருப்பேன். ஆத்திச்சூடி எதுனது ஔவையாரு, இது தெரியாதா? சரி நான் உட்காந்து உனக்கு விளக்கமா சொல்கிறேன். டேய் நீலாம் சின்ன பையன், உனக்கு என்ன தெரியும் ஆத்திச்சூடி பற்றி? உனக்கு என்ன தெரியுமாடா? நான் அந்த படிக்கிற காலத்தில் ஆத்திச்சூடி கிளாஸை சொல்லி சொல்லி தான்டா நிறைய பரிசு வாங்கியிருக்கிறேன். சொல்லட்டுமா?
ஆனா அதிகமாக குடி, ஆனா ஆஃப் அடித்தாலும் ஆடாத, ஈனா இறங்க இறங்க ஏத்து, ஈனா ஈ சரக்குல வியாம பார்த்துக்கோ, ஊனா வளராம பேசு, ஊனா ஊர் வம்ப இழுக்காத, ஏனா எதிரில் இருக்கிறவனு கவனமாக இருக்கணும், ஏனா ஏமாந்துடாத, ஐனா ஐட்டங்களை மிச்சம் வைக்காத, ஓனா ஒரே பிராந்தி குடி, ஓனா ஓவர் ஆயிடுச்சுன்னா அப்படியே படுத்துரு.
இரு இரு, நித்து நித்து நித்து. நீ பத்தாவது வரைக்கும் பள்ளிக்கூடம் போய் படிச்சியா இல்லை பார்ல போய் படிச்சியா?
அது எங்க பச்சுன்னா விட்றாது.